சரி, இவங்களிடம் நாங்க இப்போ கொஞ்சம் கதைச்சு பார்ப்போம். வணக்கம்.
Good morning.
Good morning. என்ன பாடம் இப்ப நீங்க படிப்பிக்க வந்திருக்கீங்க? நீங்க என்ன பாடத்தை நீங்க இப்ப படிப்பிக்க வந்திருக்கீங்க? நீங்க என்ன பாட ஆசிரியர் உங்களுக்கு வாரத்துக்கு விருப்பமா இருக்குது? அவர் வந்து 1 2 கணிதம் படிப்பிக்கிற கணித ஆசிரியரை வரணும் என்று விருப்பப்படுறாரு. ABCD, அதாவது ஒரு ஆங்கில ஆசிரியரை வரணும் தான் அவரோட விருப்பம். என்ன பாடத்தை கற்பிக்கணும்?
Thank you, sir. E F G H I J K L M O.
என்னவா வரணும் நீங்க? பைலட். ஓகே. என்ன ஏன் நீங்க இந்த பைலட்டா வரணும்னு விருப்பப்படுறீங்க? உங்களுக்கு விருப்பம். எதனால இந்த விருப்பம் வந்தது? அவருக்கு அந்த விருப்பம் வந்திருக்குது, தான் ஒரு பைலட்டா வரணும். சரி, இந்த உங்களுக்கு பின்னால நிக்கிறது என்னது? இதை நீங்க ஓட்டுவீங்களா? எப்படி ஓட்டுவீங்க?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்ன வந்த? எந்த காணியும் ஒரு ஆள் எடுத்து போய்த்தான். அது என் அப்பா தந்தது. அதான் நீங்க எடுத்து தரணும். பத்திரம் வந்த. எல்லாம் அருகி கடிதம் எல்லாம் அருகி உதிரி உதிரி உருகி. அதை எடுத்துட்டு வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். சரி. Thank you.
எதிர்காலத்தில் ஒரு சட்டத்தரணி.
Engineer.
Very good, engineer. எந்த இன்ஜினியர் நீங்க? என்ன வேலை செய்ய போறீங்க இன்ஜினியர்?
இது பாலங்கள்.
பாலம் கட்ட.
பில்டிங் கட்ட, பாலங்கள் கட்ட.
பில்டிங் பாலம் கட்ட போறீங்க. என்ன வச்சிருக்கீங்க இது?
இது என்ன?
மேப். எது கட்டுறதுக்கான மேப் இது?
பில்டிங் கட்ட, வைத்தியசாலை கட்ட.
மேப். ஓகே. இது ஏன் போட்டிருக்கீங்க இந்த மேல?
மேல தொப்பி.
கேப். என்னதுக்கு?
ஆ?
என்னதுக்கு?
வேலை இடத்துக்கு.
வேலை செய்யறதுக்கு. ஓகே. Okay, thank you. ஒன்று அமர்த்தி பிடிச்சிட்டு அடுத்த வைங்க. பத்துதா இல்லையா?
அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்தாட உடலுக்கு தள்ளாட உயிரெல்லாம் எங்குதே குமரா, உன்னாலும் ஆசைதான் குறைவா, கண்ணோடு வழி இல்லை வழிகாட்டவா, என் மூச்சு பெறவில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா. மியூசிக் வரணும். அடி மீது அடி வைத்து வளர வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா. உன்னை காணும் ஆசையாம் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்டவா, என் மூச்சு எனதில்லை உனக்காகும் தேவா. இறைவா வருவாய் அழவா, விளையாட ஓடி வா முருகா.
அப்படிதான், அப்படிதான், அப்படிதான். இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்க முகத்தை. இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பாருங்க. சொல்லுங்க. அது ஒரு பல்ல புடுங்கணும் மட்டும் சொல்லி விடுங்க. ஒரு பல்ல புடுங்கணும் மட்டும் சொல்லி விடுங்க.
விளைச்சல் பெற்றிடவே பாங்குடன் ஒழுக்கமும் பல்துறை கல்வியும், பாங்குடன் ஒழுக்கமும் பல்துறை கல்வியும் பண்புடன் நிதம் கற்றிட பாசமாய் வரவேற்கிறோம். பண்புடன் நிதம் கற்றிட பாசமாய் வரவேற்கிறோம். விருப்புடன் கல்வியை
படிப்பதற்காக வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களை உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. பார்ப்போம் அவர்களுடைய கருத்துக்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்று. வணக்கம் டாக்டர், சொல்லுங்க, நீங்க என்ன டாக்டர்? வைத்தியம் பார்க்கிற டாக்டர். என்ன வைத்தியம்? ஒரு நோயாளி தற்போது மிகவும் கஷ்டப்படுவதை உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. என்ன பிரச்சனை அவருக்கு சொல்லுங்க. காய்ச்சலா? என்ன மருந்து கொடுக்க போறீங்க? இருக்குதா உங்கள்ட்ட போலீஸ்? யார்கிட்ட கொடுப்பீங்க? அவர்கிட்ட கொடுக்கிறதா?